வணக்கம் நண்பர்களே. சுப்ரியா ஸ்ரீநேத்த அவங்க Congress பார்ட்டியோட official spokesperson, all India spokesperson. அடிக்கடி எல்லா டிவியில் வருவாங்க, டிபேட்டில் தான் இருப்பாங்க. குறிப்பாக வந்து இந்த டைம்ஸ் now இந்த மாதிரி இப்போ டிவியில தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஷெனாஸ் பூனாவாலான்னு அவர் வந்து பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன். பயங்கரமாக ஆர்குமெண்ட் இருக்கும், ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும் சமயத்தில். இப்போ அவங்க வந்து ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மோடிஜி உங்களுக்கு மிக்க நன்றி, ஏன்னா காங்கிரசினுடைய நியாயப்பத்திர அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, அதை வந்து நியாயப்பத்திரம்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா வந்து கிராந்திகாரி பத்திர அப்படின்னு கூட சொல்றாங்க. அதாவது ஃப்ரீடம் manifesto அப்படிங்கிற லெவல்ல சொல்லுவாங்க. அதை இதை வந்து இந்தியாவில மட்டும் எல்லாரும் புகழலை, வரவேற்கலை, உலக நாடுகள் எல்லாமே வருது. இப்ப குறிப்பா வந்து அமெரிக்கால வந்து அதை ரொம்ப போற்றி புகழறாங்க, ரொம்ப பிரமாதமா அதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. யாரா புகழறாங்க, என்ன ஏதுன்னு சரின்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தோம்னாக்கா அதுல 2 பேர் குறிப்பா ரொம்ப பிரமாதமா அதை புகழ்ந்திருக்காங்க. ஒண்ணு வந்து போன வீடியோல நம்ம பார்த்த மாதிரி சாம் பிட்ரோடா, அவர் வந்து தான் சத்யநாராயண கங்காராம் பிட்ரோடா, அவர் அமெரிக்காவில் வாழ் தமிழ், ஐ மீன் இந்தியர். அவர் ஓவர்சீஸ் இந்தியன் காங்கிரஸினுடைய ஓவர்சீஸ் இந்தியன்ஸுக்கு சேர்மனா இருக்காரு, அந்த பிரிவுக்கு அவர் தலைவராக இருக்காரு. அவர் பயங்கரமா அதை பத்தி புகழ்ந்திருக்காரு. நேச்சுரலி அவர் சேர்மன், அவர் Congress இருக்கிறவர், அவர் புகழ்ந்திருக்காரு. ஆனா என்ன, அவர் வந்து யூஎஸ் சிட்டிசன் தான், அது ஒண்ணு. ரெண்டாவது வேற புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதுவா இருந்தது. அது வந்து என்ன அப்படின்னா, இல்ஹான் ஓமர் அப்படின்னு ஒரு லேடி, இவங்க பத்தி கொஞ்சம் பார்ப்போம் இப்ப. எப்படின்னாக்கா, இந்த இல்ஹான் ஓமர் யாரு அப்படின்னாக்கா, இவங்க வந்து இப்ப வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு அமெரிக்கால இருக்கிற அந்த ஒரு, இப்ப நம்ம பாராளுமன்றம் சட்டமன்றங்கள் அந்த மாதிரி அதுல அவையில ஒரு உறுப்பினர் அவர் அதுல இருக்காங்க. அப்புறம் இதை தவிர வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே இந்த பாராளுமன்ற எம்பிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு கமிட்டியில எல்லாம் வந்து சேர்மன் மெம்பர் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அது மாதிரி அவர் 2-3 கமிட்டியில அவங்க சேர்மனா வந்திருக்காங்க, சேர்பர்சனா இருந்திருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி சரி, இவங்க எப்படா யூஎஸ் வந்தாங்க, அவங்க நிஜமாவே யூஎஸ் சிட்டிசனா அப்படின்னா, ஒரிஜினலா அவங்க வந்து நாடு வந்து சொமாலியா, ஆப்பிரிக்கால இருக்கிற நாடு. சொமாலியா வந்து இன்னைக்கு தேதியில வந்து one of the poorest country அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கு. ரொம்ப தான் சொமாலியா தான் வந்து இந்த கடல் கொள்ளைகள்லாம் நிறைய நடக்கிற இடம். நம்ம இந்திய கப்பல்கள் படை போய் நிறைய கப்பல்களை யார் யாரெல்லாம் இந்த பைரேட்ஸ்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நிறைய காப்பாத்திருக்காங்க. சொமாலியா வந்து ரொம்ப புவர் கண்ட்ரி. அங்கே எப்ப பார்த்தாலும் வந்து மக்கள் படாத பாடுபட்டுவாங்க. அது வந்து ஒரு மாதிரி very very under developed and poor country. அந்த கண்ட்ரில இருந்து கென்யாவுக்கு இந்த இல்ஹான் ஓமர் சின்ன குழந்தையா இருக்கும்போது, ஒரு 7-8 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்துல இவங்க ஃபுல் ஃபேமிலியும் ரெஃப்யூஜியா அகதிகளா கென்யாவுக்கு ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறம் கென்யால இருந்து எப்படியோ அடிச்சு பிடிச்சி செஞ்சு அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க ரெஃப்யூஜி ஸ்கீம்ல. அந்த ஸ்கீம்ல அங்க போய் இருந்திருக்காங்க. ஸ்கீம்ல போய் அங்க போய் இருந்த உடனே என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க, காலேஜ் அது எல்லாம் டிஸ்கண்டினியூ ஆச்சு. இதுக்கு நடுவில் கல்யாணம் ஆச்சு, அவங்க பிரெக்னென்ட் ஆனாங்க, படிப்பு தொடர முடியல. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி அவங்கள பத்தி இருக்கு. ஆனா இதெல்லாம் ஓகே, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சுக்கிட்டா கூட சாம் பிட்ரோடாவுக்கு வந்து அக்கா மாதிரி அந்த அளவுக்கு கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட்.
இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா எக்கச்சக்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க அவங்க. அது ஒரு குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன மாதிரி இதெல்லாம் அப்படின்னா, முதல்ல அவங்க எடுத்து வைக்கிற வாதம் வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்தியால ரிலீஜியஸ் ஃப்ரீடம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ரிலீஜியஸ் ஃப்ரீடம் சுத்தமா இந்தியால கிடையவே கிடையாது. அங்க வந்து கன்வர்ஷனுக்கு வந்து இது பண்ணா அது ஒரு பெரிய கிரைமா பாக்குறாங்க. நிறைய பேர் வந்து பெர்சிக்யூட் பண்றாங்க, குறிப்பா முஸ்லீம்ஸ். ஏன்னா அவங்க முஸ்லீம், ஓகே, இல்ஹான் ஓமர் முஸ்லீம் அவங்க. அதனால அது வந்து முஸ்லீம்க்கு அகேன்ஸ்டா வந்து முஸ்லீம் வந்து ஜெனோசைடு நடக்குதுன்னே சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அவங்க யூஎன்ல வேற ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து யூஎன்ல வந்து ஸ்ட்ரிக்சர்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது தண்டனை கிடையாது, அது ஒரு மாதிரியான அதாவது இது எடுக்கணும்னு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. இது தவிர வந்து அவங்க அந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ல இவங்க எப்பவுமே அந்த ஹிஜாப் அந்த புர்கா மாதிரி போட்டு வராங்கல்ல, அதை போட்டுட்டு தான் வந்தாங்க. அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ். அமெரிக்கால வந்து ஃப்ரீடம் இருந்தது. அப்போ வந்து இவங்க அதுக்காக பயங்கரமா ஆர்கியூ பண்ணி கோர்ட் வரைக்கும் போய் சரி அவங்கள அலோவ் பண்ணிங்கன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. சரி, இவங்க எப்படா வந்து அமெரிக்கால இருக்கிற ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த எம்எல்ஏ எம்பி சீட்டுக்கு வெறும் அகதியா வந்தவங்க அந்த மாதிரி ஆயிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து 2-3 பேரை கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் அதெல்லாம் அந்த பர்சனல் லைஃப் அது வேணாம்னு சொன்னாங்க. ஆனா அதுல ஒரு குறிப்பா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னாக்கா, அந்த 2-3 கல்யாணத்துல வந்து ஒரு கல்யாணம் வந்து இன்னைக்கும் பேசப்படுது, பேசு பொருளா இருக்கு. என்னன்னா, அவர் தன்னுடைய சொந்த சகோதரரையே, அவர் ஏற்கனவே அங்க இருக்கிறவர் போல இருக்கு, அவருக்கு வந்து இந்த கிரீன் கார்டோ இல்ல சிட்டிசன்ஷிப் அதை அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க அமெரிக்காலே தங்கி இருக்கிறதுக்காக ஒரு தகுடுதத்தம் பண்ணதா திருமுழு பண்ணதா வந்து ஒரு செய்தி இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கு. அது அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் ஆமான்னு சொல்லல, இவங்களும் அது தப்புன்னு சொல்லல, ஒன்றும் இது. ஆனா அந்த குற்றச்சாட்டு அவங்க மேல இருக்கு. இப்பேற்பட்டவங்க வந்து தான் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க அவங்களும் சரி. அதுக்கப்புறம் இந்த ட்ருஷெக்னு ஒன்று இருக்காங்க, ஆட்ரி ட்ருஷெக்னு, அவங்க ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர். அவங்களும் இந்த மாதிரி தான் நிறைய பேசுவாங்க. இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு எகென்ஸ்டா வந்து நிறைய பேர் இருக்காங்க அங்க. இந்த மாதிரி இந்த இதுல வந்து இவங்க இந்த மாதிரி பேசுற ஆளு. இவங்க வந்து இந்த கிராந்திகாரி பத்திர நியாயப்பத்திர அப்படிங்கிற காங்கிரசினுடைய ஃப்ரீடம் மேனிஃபெஸ்டோவை மிக புகழ்ந்து வரவேற்று பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதுல இருந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இங்க வந்து பயங்கரமா வந்து அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னன்னா, குறிப்பா வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோவால அப்படின்னா, இந்துக்கள் கிட்ட இருக்கிற சொத்தை பறிச்சு முஸ்லீம்க்கு கொடுத்துருவாங்க மைனாரிட்டிஸுக்கு அப்படின்னு. இது வந்து மன்மோகன் சிங் வந்து first right of the wealth of the country is for முஸ்லீம்ஸ்லாம் இந்த மாதிரி எனக்கு சொல்லலாம். அதை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்கன்னும் போது இதை வந்து இந்த Supriya Shrinate spokesperson of Congress, all India spokesperson of Congress வந்து வரவேற்றிருக்காங்க. அப்ப இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு என்ன தோணுதா, இவங்க வந்து பைத்தியகாரமா ஏற்கனவே அது ஹாட் டாபிக்கா பேர்னிங் டாபிக்கா போயிட்டு இருக்கு, ஃபயர் ஃபைட்டிங் நடந்துகிட்டு இருக்கு இங்க, அதை வந்து ஃபுல்டாஸ் மாதிரி சிக்ஸர் அடிச்சிட்டு இருக்காரு இந்திய பிரதமர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும், மக்கள் வர விதவிதமா கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறேங்கிற மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரிய வருது. இது இல்ஹான் ஓமருடைய.
நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க.